விநாயக பெருமான் அருளால் கடகராசி நேயர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, ஆரோக்கியம், தீர்காயுள் உண்டாகட்டும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாகட்டும். கடகராசிக்கு தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 27ஆம் நாள் சஷ்டி திதி, பரணி நட்சத்திரம் இன்று அமிர்த யோகம். கன்னிராசி நேயர்கள் சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் கன்னிராசி நேயர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக பழகுவது அல்லது அனுசரணையாக இருப்பது, அவர்களிடம் அன்பு காட்டுவது நல்லது. விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அவங்கக்கிட்ட இப்போ ஏதாவது ஆர்குமெண்ட் வச்சிங்கன்னா அது பெரிய பிரச்சனையில் முடிஞ்சு நிம்மதியை கெடுத்துவிடும். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மேசராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ராசியில் சுக்கிரன் அமர்ந்து உள்ளார். லாப ஸ்தானாதிபதி சுக்கிரன் அமர்ந்திருப்பது யோகங்களை கொடுக்கும். திடீர் பணவரவு, செல்வ பதவி உயர்வு, சம்பள உயர்வு, கார் வாங்கணும், வீடு வாங்கணும், அந்த நிலையில் உள்ள கடகராசிகளுக்கு இதெல்லாம் சாத்தியமாகும். தனஸ்தானத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெற்று உள்ளார். அரசாங்க வேலைக்காக நீங்கள் காத்திருந்தீங்கன்னா அந்த வேலை கிடைக்கும். அல்லது அரசியலில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அல்லது அரசாங்கம் மூலமாக உங்கள் வீடு சம்பந்தமான ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு அனுகூலமாக நடக்க வேண்டும் என்றால் நடக்கும். தந்தை மூலமாக, அப்பா மூலமாக நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அப்பாவோட சொத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் நடக்கும். மாணவ மாணவிகளுக்கு புதன் பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளதால் நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து கேது, புதன், சூரியன் தனஸ்தானத்தில், மூன்றாம் இடத்தில் செவ்வாய். இன்று செவ்வாய், நாளை செவ்வாய் துலா ராசியில் பயிற்சியாகி குரு பார்வை பெறப்போகிறார். ஜீவனஸ்தானாதிபதி குரு பார்வை பெறுவது வீடு நிலம் வாங்க, அந்த நிலையில் உள்ளவர்களுக்கு வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். அடுத்து வழக்குகள் ஏதாவது இருந்தால் அவையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எட்டாம் இடத்தில் ராகு குரு பார்வை பெறுகிறார். வெளிநாடு செல்ல முயற்சி செய்வோருக்கு துர்க்கையம்மனையும் ராகுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுவதும் வெளிநாடு செல்ல பிரச்சனைகள் இருந்தால் அவையெல்லாம் விலகி உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை அமையும். அடுத்து ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான், 10ஆம் இடத்தில் ராசிக்கு அதிபதி சந்திர பகவான், செவ்வாய் மேசராசியில்.
இப்போது இருக்கக்கூடிய இது கிரக நிலைகள். வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் ஐயா. சார், இப்போது மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்குது? கடகராசி புனர்பூச நட்சத்திரம் மாணவ மாணவிகளோட எதிர்காலம் எப்படி இருக்கும்?
ஆமாம், அதாவது மாணவ மாணவிகள் எதிர்காலம் தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் சிறப்பாக இருக்கும். உங்கள் கவனம், எண்ணம் அனைத்தும் உங்கள் பாடத்தில், கல்வியில், அது அந்த ஒரு வேற எதிலையும் கவன சிதறல்கள் இல்லாமல் இருந்தால் நிச்சயம் வெற்றி பெறும். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுப்பது நல்லது. கெட்ட நண்பர்கள் மூலமாக சில கெடுதல்கள் வரும். இது தற்போது இருக்கக்கூடிய சூழல். கடகராசிக்கு குரு பகவான் 12ஆம் இடத்தில் மறைந்திருப்பது தண்ட செலவுகள், பண விரயங்கள், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வராமல் இருக்கும். அந்த வாய்ப்பு வராமல் இருக்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. மாணவ மாணவிகள் நீங்கள் வந்து குரு பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடலாம். புதன் பகவான் கல்விக்குண்டான கிரகம் புதன், அந்த புதன் பகவானையும் வழிபடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானையும் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு பெருமாளுக்கு துளசி ஆட்சி செய்வதன் மூலமாக கல்வி பிரச்சனைகள் இருக்காது. நீங்கள் நினைத்த வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டாகும்.
ஐயா, கடகராசி புனர்பூசம் நட்சத்திரமும் வருமானம் கிடையாது, இருக்கிற வரைக்கும் குடும்பத்துக்கு நல்லா பார்த்துக்கினாரு. பட் ஆனால் வந்து அட் ப்ரெசென்ட் நோ இன்கம்ன்றதால வீட்டில் ஒரே பிரச்சனை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ப்ராப்ளம், குழந்தைங்களோட பிரச்சனை, எல்லாமே வாடகை கட்ட முடியல, வாடகை பிரச்சனை, கரண்ட் பில்லு கட்ட முடியல, எல்லாம் அவமானம் அசிங்கம் எல்லாமே வந்திருக்கு.
கடன், அவமானம், அசிங்கம். இது பார்த்தீங்கன்னா கடகராசினியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தசை நடக்கும். புனர்பூச நட்சத்திரம் குரு தசை ஆரம்பமாகும். பூச நட்சத்திரக்காரர்கள் சனி மகா தசை ஆரம்ப அந்த தசையில் பிறந்திருப்பாங்க. ஆயுள் நட்சத்திரங்கள் புதன் தசையில நிறைய கடகராசினியர்கள் நிறைய பணம் விரயம் பெற்று, பணம் விரயம், கஷ்டம், நஷ்டம், எதை தொட்டாலும் பிரச்சனை, நிம்மதி இல்லை. கடன் மேலே கடன் வாங்கி பேங்க்கில் அவங்க அதாவது ஆரம்பத்தில் கடன் வாங்கும்போது ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஆனால் அந்த கடனை அடைக்கும் போது ரொம்ப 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 வேதனையாக இருக்குது. இப்படி கடன் தொல்லை, அவமானத்தில் நிறைய பேர் வீட்டு குழந்தைங்களுக்கு வேண்டிய ஸ்கூல் ஃபீஸோடு கட்ட முடியாத நிலையில் பல பேர்கள் உடம்பு சரியில்லைனா கூட ஹாஸ்பிட்டலில் காமிக்க முடியாத அளவுக்கு இருக்காங்க. நீங்கள் இப்போ இது இந்த நேரம் உங்களுக்கு நீங்கள் அதிகமாக உங்களுக்கு எந்த சாமியை கும்பிட்டா உங்களுக்கு நல்லது நடக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி பராசக்தி அன்னை காளிகாம்பாள், சிவபெருமான் கோயில்களில் உள்ள அன்னை தெய்வங்களை வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வெங்கடேச பெருமாளை வழிபடுவது யோகம் உண்டாகும். குடும்பாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, பதவி ஸ்தானாதிபதி உங்களுக்கு யார் என்றால் சூரியன். சூரிய நமஸ்காரம் செய்வது நல்லது. லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால், சூரிய நாராயண பெருமாளை வழிபட்டால், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபட்டால் நீங்க கஷ்டமே இல்லாம நிம்மதியா வாழலாம். நிறைய பணம் வரும், நிறைய நிம்மதியா இருக்கலாம். யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க, கொடுத்தா வராது.
கடவுள் வழிபாடை மேற்கொண்டு உங்கள் உழைப்பை, உங்களுடைய எண்ணங்களை, உங்கள் எதிர்கால வாழ்க்கை, அதாவது உங்களுடைய வாழ்க்கையோட எதிர்காலத்துக்கு மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினால் நிறைய நன்மைகள் உண்டாகும். வீண் பிரச்சனைகளில் பஞ்சாயத்து செய்வது அது உங்களுக்கே சில சமயங்களில் பிரச்சனைகள் உருவாக்கிவிடும். அதையெல்லாம் தவிர்த்துக் கொள்வது நல்லது. கடன் மாறக்கூடிய நல்ல நேரம் மிக விரைவில் அடுத்த மாதம் குரு பகவான் உங்கள் ராசியில் அதிசார குருவாக உச்சம் பெற போகிறார். உங்கள் வாழ்க்கையில் நல்ல பல மாற்றங்கள், யோகங்கள், அதாவது இந்த நிலை இப்படியே இருக்காது, கஷ்டமான நிலை இப்படியே இருக்காது. கஷ்டமான நிலையில் இருக்கவங்க கொஞ்சம் மேலே இருக்கவங்க, கொஞ்சம் நடுநிலையில் இருக்கவங்க அதுக்கு மேலே போவாங்க. நல்லா டாப்பில் இருக்கவங்க பெரிய 10 மாடி அடுக்கு, 20 மாடி கட்டிடம் அல்லது பெரிய பெரிய கம்பெனிகள் கட்டக்கூடிய, டெவலப்மெண்ட் பண்ணக்கூடிய சூப்பரான நேரம் அது. அடுத்த மாதம் 21ஆம் தேதிக்கு மேல் உங்கள் வாழ்க்கையில் பொற்காலம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த கொஸ்டின்.
ஐயா, ஷேர் மார்க்கெட் MCX எல்லாம் ட்ரேடிங் பண்ணி நிறைய லாஸ் ஆகிருக்காரு கஸ்டமர்.
ஆமாம்,
அவர் வந்து அப்புறம் வீடு அடமானம் வச்சுருக்காரு. நிறைய தெரிஞ்சவன் தெரியாதவன் அத்தனை பேர்களும் கையை நீட்டி கடன் வாங்கிட்டாரு.
அதான் அதான்.
இப்போ யாருக்கும் பணம் கொடுக்க முடியாமல் ரொம்ப அவஸ்தைப்படுறாரு. இவருக்கு எந்த இது பண்ணால் பரிகாரம் பண்ணால் இவருக்கு நல்லா இருக்கும்?
கடகராசி ஆயில நட்சத்திரக்காரர். அந்த கேள்வி நிறைய பேர்கள் இளைஞர்கள் இந்த ராசியில் மட்டுமல்ல எல்லா ராசியிலும் நிறைய பேர்கள் ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கு, இன்னொன்று MCX இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கடன் முதல் போடும்போது பண லாபம் வரும்.
MCX
அந்த ஆசையை தூண்டி விட்டு உங்களை வந்து இந்த பணம்ன்ற ஒரு போதை, எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற போதை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங்கில் நிறைய குடும்பங்கள் தற்கொலை செய்து கொண்டதை நான் இந்த இடத்தில் சவுகார்பேட்டில் இருக்க நான் இந்த இடத்துல நிறைய பேர்களை பார்த்துருக்கோம். தயவு செஞ்சு அப்படி ஒரு அகலக்கால்லாம் போகாதீங்க. உங்களுக்கு அதில் பரிச்சயம் உண்டு. உங்களால் அதில் வந்து நீங்கள் எப்படி ட்ரேடிங் பண்ணணும், எப்படி ஷேர் மார்க்கெட்டில் போகணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சம்பளம் உங்களுக்கு வருது, இன்னொரு இணை தொழில் வேறு ஏதாவது தொழில் மூலமாக வருமானம் வருது, இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னா திடீர்னு ஒரு ஆசையை தூண்டுற மாதிரி உங்களுக்கு முன்னாடி இருக்கவங்க நண்பர்கள் எல்லாம் ஏதாவது பேசி விட்ருவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் செய்ய வேண்டாம்னு சொல்லலை, உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு பேக்கெட் மணி எடுத்து அதில் போடுங்க. பேக்கெட் மணி நீங்கள் செலவு பண்ணாலும் கீழே விழுந்தாலும் தொலைஞ்சாலும் கவலைப்படக்கூடாது. நீங்கள் எந்த கஷ்டம் வந்தாலும் தாங்கக்கூடிய பண பலம் பொருந்திய மனிதராக நீங்கள் இருந்தால் அந்த தொழில் செய்யலாம். அதில் ஒரு 2-3 வாட்டி போட்டு உங்களுக்கு லாபம் வந்ததுன்னா அதை தொடர்ச்சியாக செய்யலாம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்லேயும் ட்ரேடிங்கு, இந்த MCX எல்லாம் சொல்கிறாரு, ஆன்லைன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 முதலீடை போட்டு, ஒரு சின்ன முதலீடை போட்டு ஒரு பெரிய லாபம் வந்ததுன்னா அந்த லாபத்தையும் முதலீடையும் எடுத்து ஓரம் வச்சுட்டு திருப்பியும் அந்த லாபத்துலேருந்து ஒரு சின்ன தொகையை எடுத்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். திருப்பி லாபம் வரும், திருப்பி திருப்பி எடுத்து போடணும். உங்கள் வாழ்க்கை அது உங்களுக்கு வெற்றி தரும் என்றால் அது நீங்கள் போட்ட உடனே உங்களுக்கு 4-5 மடங்கு பெருசாச்சுன்னா அதை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யலாம். இல்லை ஒரு முறை வந்து லாபம் வந்து அடுத்த முறை நஷ்டம் ஆகி போச்சுன்னா மீண்டும் மீண்டும் நீங்கள் தொடர்ந்து அவமானத்தில் கடன் என்னும் யமனிடம் மாற்றிக்கொள்ளாதீர்கள். யமனை விட கொடியவன் கடன், ஞாபகம் வச்சுங்க. யமனும் 3 எழுத்து, கடனும் 3 எழுத்து. அதனால நிறைய பேர்கள் டாக்குமெண்ட், வீட்டு டாக்குமெண்ட்டை வச்சு இது பண்ணுறாங்க. வீட்டில் இருக்க நகைங்கள்லாம் எடுத்துன்னு போய் வச்சு எல்லாத்தையும் விட்டுடுறாங்க. கடன் வாங்கி அவமானப்படுறாங்க. அது செய்யாதீங்க. நீங்கள் வந்து மனம் தெளிவாக வேண்டும், எதிரிகள் என்ன கெட்ட எண்ணங்கள் விலக வேண்டும் என்றால் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டால் எதிரிகள் விலகுவார்கள். மனம் தெளிவான எண்ணம் கிடைக்கும். எதை நாம் செய்ய வேண்டும், எதன் மூலமாக நமக்கு நன்மைகள் நடக்கும். இப்போ நம்ம அதாவது ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு நாம் செயல்பட்டால் வெற்றி உண்டாகும் என்ற சக்தியை கொடுக்கக்கூடியவர் லக்ஷ்மி நரசிம்மர். அது எதிரிகளை விலக்கி விடுவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் இருக்க கெட்டதெல்லாம் விலகிடும். சொல்லுங்க அடுத்தது.
ஐயா, அடுத்தது ஒரு பெண், அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குது.
அடுத்த கொஸ்டின்.
பட் ஆனால் அவங்களுக்கு வந்து மென்டல் இரிட்டேஷன், அதாவது மென்டல் கொஞ்சம் மனநிலை சரியில்லை. அது கிளியர் ஆகிறதுக்கு அவங்க வீட்டுக்காரர் எவ்வளோ பண்ணி பார்த்தாரு, எதுவும் செட் ஆகலை, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாரு.
அதுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மனநிலை சரியாகும். குற்றாலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. மனநிலை சரியாக வேண்டும் என்றால் இந்த அமாவாசை என்று அங்காள மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி தெய்வத்திடம் போயிட்டு வாங்க. இங்கே திருவள்ளூர் பக்கத்தில் புட்லூர் அம்மன், அங்கேயும் நீங்கள் போயிட்டு வந்தால் மனநிலை மாறும். மனநிலை மாற வேண்டும் என்று நாம் கோயிலை தேடி போகிறோம், அது ஆன்மீக பரிகாரம். ஆனால் அருகில் உள்ளவர்கள், அந்த ஒரு பெண்மணி மனநிலை சரியில்லைன்னா கூட இருக்கக்கூடிய கணவனோ அண்ணனோ தம்பியோ அப்பாவோ அம்மாவோ அவங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தை மட்டும் பேசணும், நல்ல விஷயத்தை மட்டும் அவங்களுக்கு காமிக்கணும். நல்ல சந்தோஷமான இருக்கிற இடத்துல அவங்கள கூட்டு போய் காமிச்சாலேயே அது நல்ல இது வரும். இது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒன்று உடல் ரீதியாக ஜெனட்டிக் மூலமாக தாத்தா பாட்டி அப்படி இருந்தாலும் அப்படி வரும். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு பண கஷ்டம், இல்லை கணவன்கிட்ட சண்டை, அந்த திருமண வாழ்க்கையில் வெறுப்பாகி போச்சு, திருமண வாழ்க்கையில் வெறுப்பாகி போச்சு அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு எங்கே பிடிக்குமோ அந்த இடத்துல போய் நீங்கள் ஒரு மாதமோ அது மாதிரி இருந்து பாருங்கள். நல்ல மாற்றம் உண்டாகும். நல்ல சைக்காலஜி டாக்டர்கிட்ட மருந்து வாங்கி அவருடைய ஆலோசனை பெற்று ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. கடகராசியை பொறுத்த மட்டில் கடனுக்கு அடிமையாயிடாதீங்க. கடன் வந்து யமனை போன்றது, செய்யாதீங்க. அடுத்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்தது நடக்க வேண்டும் என்று நான் வணங்கும் விநாயகர் பெருமான் அருளாலும் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஓம் நமோ நாராயணாய, ஓம் பராசக்தி தாயே சரணம்.
ஐயா, ஒரே ஒரு கேள்வி,
இந்த தெய்வங்கள் எல்லாம் அருள் புரியட்டும்.
ஒரே ஒரு கேள்வி லாஸ்ட்டு.
கேளுங்க.
ஏன் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்களுக்கு வந்து கடக ராசி, அந்த அம்மாவோட ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு பசங்க, ரெண்டு பசங்களும் பிறந்து தவறி போயிடுச்சு. பிறந்து 10 வருஷம் கழிச்சு தவறி போச்சு. ரெண்டுமே 10 வயசில் இறந்துட்டாங்க.
சொல்லுங்க.
அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ என்ன அடுத்த குழந்தை பெற்றுக்கலாமா வேணாமான்ற மன நிலையில இருக்காங்க. பெற்றுக்கலாமா வேண்டாமா, பெற்றா இந்த மாதிரி ஆகி செத்து போகிறதுக்கு எதுக்கு பெற்றுக்கிறது அப்படின்னு ஒரு டவுட்டு. என்ன இது, இதுக்கு என்ன பரிகாரம்?
அது வந்து புத்திர தோஷம் என்று சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தில் 5ஆம் இடத்தில் குரு இருந்தாலோ அல்லது 5ஆம் வீட்டிற்கு அதிபதியான அந்த கிரகம் மறைந்திருந்தாலோ அல்லது குரு பகவான் புத்திரகாரகன் சந்தானகாரகன் அவர் வந்து 8ஆம் இடம், 12ஆம் இடம், 6ஆம் இடம் இது போன்ற இடத்தில் இருந்தாலோ அல்லது புத்திரகாரகனிடம் பாவ கிரகங்கள் ராகு கேது கிரகங்கள் போன்றவை இருந்தால் அது போன்ற சூழல் புத்திர தோஷம் ஏற்படும். இது நீங்க வேண்டுமென்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. உங்கள் ராசியில் என்ன லக்னமோ அந்த லக்னத்திலிருந்து அப்படியே கட்ட கட்டமாக எண்ணி 5ஆம் இடத்துக்கு வாங்க. அந்த வீடுக்கு கடகராசி, இப்போ ஒரு சிம்ம லக்னம் எடுத்துங்கள, அது 5ஆம் வீடு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. அப்போ தனுசு ராசிக்கு அதிபதி நவரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், அதுக்கு அதிதேவதை பார்த்தீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தி பகவான். அவரை வழிபடுவது, அவருக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. அதுக்கப்புறமா நீங்கள் குழந்தை பெற்றுக்கலாம். இல்லை உங்கள் அநாத குழந்தைகளுக்கு உணவு கொடுப்பது, அது அந்த குழந்தைகளுக்கு வேண்டிய சாக்லேட்ஸ், அந்த குழந்தைகளுக்கு வேண்டிய ட்ரெஸ்ஸு, அந்த குழந்தைகளுக்கு வேண்டிய ஸ்கூல் படிக்கக்கூடிய கட்டண கல்வி கட்டணங்கள் கட்டுவதன் மூலமாக அந்த புத்திர தோஷம் நீங்கும். இது நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணாலே உங்களுக்கு நல்லா நடக்கும். குரு பகவானை வழிபட்டால் எல்லா குறைகளும் நீங்கும். கடகராசினியர்கள் அடுத்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி, ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும் என்று நானும் சாரும் வேண்டுகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. வணக்கம், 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 வாழ்க.
வணக்கம்.